இப்போவாவது லக்கு வருமா? லக்கு கூட கப்பும் வருமா லக்னோவுக்கு? Welcome to sports eleven. இது உங்க ஸ்போர்ட்ஸ் செவன். இப்போ நம்ம பார்க்க போற டீம் எதுன்னு சொல்லி இன்ட்ரோல இருந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. It is Lucknow Super Giants. முதல் ரெண்டு சீசன்ல பிளே ஆஃப்க்கு போனாங்க. மூணாவது சீசன்ல பிளே ஆஃப் போடுறத ஜஸ்ட்ல மிஸ் பண்ணாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சிக்கல்கள்னு சொல்லி இருக்க கேப்டன் கே எல் ராகுல ஆக்ஷன் பூல்குள்ள விட்டாங்க. அவர் ரீட்டைன் பண்றதுக்கு ஆர்டிஎம் சான்ஸ் கிடைச்சாலும் அந்த சான்ஸையும் நிராகரிச்சாங்க. இப்படி ஏகப்பட்ட குழப்படிகளை பண்ணியிருக்கிற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு ஜகீர் கான் டைரக்டர் ஆஃப் ஆபரேஷன்ஸா பொறுப்பேற்ற பிறகு நிறைய டீம்ல மாற்றங்கள், நிறைய அதிரடியான முடிவுகள்லாம் எடுத்து ஆக்ஷன்ல பங்கெடுத்து ஒரு டீமை வாங்கி வச்சிருக்கிறாங்க எல்எஸ்ஜி. இப்போ அவங்களுடைய டீம் லைனப்பை வேகமா அனலைஸ் பண்ணிடுவோம். பேட்ஸ்மேன் சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டேவிட் மில்லர், கில்லர் மில்லர், அதாவது ஜிடிக்காக ஒரு ஃபினிஷரா கடந்த மூணு ஆண்டுகளா சிறப்பாக செயல்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பேட்ஸ்மேன். அவரை அப்படியே வாங்கி வச்சிருக்கிறாங்க ஏழு புள்ளி அஞ்சு கோடிக்கு. வர்த்தான பிக்கான்னு கேட்டா நிச்சயமா வர்த்து தான். கண்டிப்பா ஒரு ஃபினிஷரா சிறப்பாகவே செயல்படுவாரு. ஐபிஎல்ல நிறைய ஆட்டங்களை ஃபினிஷ் பண்ணி கொடுத்த வரலாறு, தோக்க இருந்த ஆட்டங்களை ஜெயிச்சு கொடுத்த வரலாறுலாம் மில்லர் கிட்ட இருக்குது. ஸோ இப்போ அந்த ஃபார்ம்ல இருக்கிறாரான்னு கேட்டா கொஞ்சம் கேள்விக்குறி. இருந்தாலும் Killer Miller on his day is very very dangerous. So அவரை அப்படியே வாங்கி வச்சிருக்காங்க. கூடவே Aiden Markram three point four க்ரோஸ்ன்றது அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொன்னாலும் ரீசன்ட் ஃபார்ம் கொஞ்சம் புவரா இருக்கிறதுனால it's okay. South African T twenty captain, ஒரு ஓப்பனிங் பேட், தேவைப்பட்டா மிடில் ஆர்டர்லையும் ஆடுவாரு, ஆஃப் ஸ்பின் போடுவாரு, அற்புதமான ஃபீல்டர், எல்லா சர்வ லட்சணங்களும் இருக்கக்கூடிய ஒரு டி டுவெண்ட்டி பிளேயர். ஸோ அவரை அப்படியே த்ரீ பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ்க்கு கொத்தி வச்சிருக்காங்க. கூடவே மேத்யூ பிரிட்ஸ்கி, ஒரு young opening batter, left hander, wicket keeper பண்றது கூட ரெடியா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். பட் பேட்ஸ்மேன் சாய்ஸஸ்ல வந்திருக்கிறாரு இந்த ஆக்ஷன்ல. அவரையும் அப்படியே கொத்தி தூக்கி இருக்கிறாங்க. கூடவே ஆர்சிபி முதல் சீசன்ல எடுத்து அவங்களுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸை தராம கடந்த மூணு நாலு சீசன்களா அன்சோல்ட் ஆகியிருந்த ஹிமத் சிங் அவரையும் அப்படியே கொத்தி தூக்கி இருக்காங்க. டி டெல்லி அணிக்காக, அதாவது டெல்லியுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீமுக்காக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், அவரை கொத்தி தூக்கி இருக்கிறாங்க. அப்படியே விக்கெட் கீப்பர் சைடு வந்தோம்னு சொன்னா ஆல்ரெடி பூரனை ரீட்டைன் பண்ண நிலைமையில பூரனுக்கு போட்டியா ஒரு பெரிய கோடை சின்னதாக்குறதுக்கு இன்னொரு பெரிய கோடு போடுற மாதிரி ரிஷப் பந்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே பூரனுக்கு இருபத்தோரு கோடி ரிட்டன்ஷனு, இதுல பந்து வேற உங்களுக்கு தேவையாடா அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் இருக்கு. அதுலயும் பந்தை இருபத்தேழு கோடிக்கு எடுத்துருக்காங்க. இருபது புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு டெல்லி ஆர்டிஎம் பண்ணலாம்னு யோசிக்கும் போது அதை இருபத்தி ஏழு கோடிக்கு ஏத்தி விட்டு எங்களுக்கு தான் வேணும்ன்றத உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி தூக்கி இருக்கிறாங்க எல்எஸ்ஜி. ஸோ பந்தை எங்க ஆட வைக்க போறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். இவங்க ரெண்டு பேருக்கு பேக்கப்பா இளம் வீரரான ஆரியன் ஜோயல், ஒரு ஓப்பனிங் சாய்ஸ், ஒரு explosive batsman and wicket keeper from Uttar Pradesh. கூட பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே ஆல்ரவுண்டர் பக்கம் போயிடுவோம். ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் கல்லு மாதிரி நின்று ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு அவரை திரும்ப ஆர்டிஎம்ல எடுக்காம அவருக்கு பதிலாக மிச்சல் மார்ஷை த்ரீ பாயிண்ட் டூ கோர்ஸ்ல தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ மிச்சல் மார்ஷும் ஈக்குவலான ஒரு பிளேயர் தான். ஓப்பனிங் விளையாடுவாரு, ஒன் டவுன் விளையாடுவாரு, கேம்ஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாரு, மீடியம் பேஸ் பவுலிங் போடுவார். எல்லா லட்சணங்களும் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டோனிஸ் இன்ஜுரி ப்ரோன் கிடையாது, ஆனா Mitchell Marsh injury prone. So அந்த ஒரு விஷயம் மட்டுமே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயமா இருக்குது. But three point two crores அப்படின்ற ஒரு கம்மி ரேட்டுக்கு மிச்சல் மார்ஷை எடுத்தது ஒரு டெலிபரேட் ஸ்டீல்னு சொல்லிடலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஷபாஸ் அகமது. கடந்த ரெண்டு சீசன்களா எஸ்ஆர்ஹெச் சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஷபாஸ் அகமதை அப்படியே கொத்தி தூக்கி இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான middle order batsman, left arm spinner, ஒரு தரமான ஃபீல்டர் அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு தரமான ஆல்ரவுண்டர் அகைன் ஃப்ரம் பெங்கால், அவரை அப்படியே கொத்தி தூக்கிட்டு வந்திருக்காங்க. கூடவே அப்துல் சமதை சமத்தா தூக்கிட்டு வந்திருக்காங்க ஃபோர் பாயிண்ட் டூ க்ரோர்ஸ்க்கு. போன சீசன்கள்ல எஸ்ஆர்ஹெச்ஆல ரிட்டர்ன் பண்ணப்பட்ட அப்துல் சமத் இப்போ எல்எஸ்ஜி கையில வந்திருக்கிறாரு. ஒரு ஃபினிஷிங் ஆப்ஷன், கண்டிப்பா இவர் இம்பாக்ட் பிளேயரா வந்து மேட்சஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பண்ணியிருக்கிறாங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு ஆர்டிஎம் சாய்ஸ், அப்படியே அதை தட்டி பறிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்தியாவுடைய அண்டர் நைன்டீன் டீம்ல விளையாடி முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டரா விளங்கின ராஜ்வர்தன் ஹங்கர்கேக்கர், இவர் அப்படியே கொத்திட்டு வந்திருக்காங்க. போன வருஷம் சிஎஸ்கேக்காக சில மேட்சஸ் ஆடினாரு. ஃபயரியா எக்ஸ்ட்ரா பேஸ்ல பவுலிங் போடக்கூடிய, லோவர் மிடில் ஆர்டர்ல லாங் பால் அடிக்கக்கூடிய ஒரு கேப்பபிள் உள்ள ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஆல்ரவுண்டர், பவுலிங் ஆல்ரவுண்டர், அவர் கொத்தி தூக்கிட்டு வந்திருக்காங்க. பிளஸ் ஒரு யுவராஜ் சௌத்ரி, இவர் வந்து ஒரு அன்னோன் பிளேயர். அடுத்து ஒரு பிளேயர் வர்றார் அர்ஷின் குல்கர்னி. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல, அதாவது நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட ஃபைனல்ல போய் தோத்த வேர்ல்டு கப், அந்த வேர்ல்டு கப்ல இந்தியாவுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் மீடியம் பேஸ் பவுலராகவும் விளையாடி நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு ஆல்ரவுண்டர், அவரையும் கொத்தி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல பவர் ஹிட்டர், ஒரு மீடியம் பேஸ் ஹேண்டியா போடக்கூடியவர், அவரையும் கொத்தி தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய stand experience plus Indian players plus youngsters அப்படின்ற மாதிரி ஒரு மிக்ஸ்ட் பேக்காக இருக்குது. ஸோ அப்படியே பவுலர்ஸ் பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னா, எப்படி director of operation Zaheer Khan charge எடுத்தாரோ, அவரு ஒரு பவுலர் அப்படின்ற வகையில பவுலர்ஸா ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல அவங்க ரீட்டைன் பண்ண மூணு பிளேயர்ஸ் பவுலர்ஸ், இது இல்லாம ஏழு எக்ஸ்ட்ரா பவுலர்ஸை வேற எடுத்து வச்சிருக்காங்க. யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆகாஷ் தீப் போன வருஷம் வரைக்கும் ஆர்சிபியில் ஆடி இந்தியாவுடைய டெஸ்ட் கேப்பும் வாங்கியிருக்கிற ஒரு young and energetic fast bowler, அவர் அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சூப்பரான ஒரு ஆப்ஷன். பட் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்குமா கேட்கக்கூடாது. காரணம், ரிட்டன்ஷன் பண்ண மூணு பிளேயர்ஸ்ல ரெண்டு பிளேயர்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கு தான் பிரைமரியான சான்சஸ் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. So Akash Deep maybe impact பிளேயரா உள்ள வருவாரான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஸோ பிளஸ் ஆகாஷ் சிங் இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த காலகட்டத்தில் ஆடின அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்ல ஓப்பனிங் பவுலராக இந்தியாவுக்கு செயல்பட்டவர். திலக் வர்மா செட்டில் அவர் பிரியம் கர்க் தலைமையிலான இந்திய அண்டர் நைன்டீன் அணியில் ஆடினவர். எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே, ஆர்ஆர் மாதிரி அணிகளுக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னாடி ஆடி இருக்கிறாரு. யூஸ்ஃபுல்லான பவுலிங் போடக்கூடிய ஒரு பவுலர், முக்கியமான விக்கெட்டுகளை எடுப்பார், கொஞ்சம் ரன் கொடுக்கவும் செய்வார். ஸோ அவரை எடுத்திருக்கிறாங்க. இவங்க இல்லாம போன வருஷம் இவங்களுக்காக ஆடின, அதாவது போன வருஷம் இவங்க நம்பி பதினோரு கோடி கொடுத்து எடுத்த அவேஷ் கான், அவரை இப்போ ஒன்பதே முக்கால் கோடி கொடுத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ மீண்டும் நம்பிக்கை வச்சு அவரை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. கூடவே போன சீசன்ல மார்க் வுட்டோடைய ரீப்ளேஸ்மெண்ட்டா இவங்களுக்கு டீம்ல வந்திருந்த ஷமார் ஜோசப், இவரை வெறும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஆர்டிஎம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆர்டிஎம் ரொம்ப ஸ்மார்ட்டா ரொம்ப பேஸ் பிரைஸ்ல யூஸ் பண்ண ஒரு டீம்னா எல்எஸ்ஜி தான். அதை ரொம்ப ஸ்மார்ட்டா செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஷமார் ஜோசப்பை ஏடிஎம்ல சாரி ஆர்டிஎம்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பட் ஷமார் ஜோசப்க்கு ஆர்டிஎம்மா அப்படின்னு யோசிக்க வச்சாலும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஆர்டிஎம் பண்ணியிருக்கிற ஒரு டீம் வேற லெவல் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்தது பிரின்ஸ் யாதவ். இவங்களுக்கு மட்டும் எப்படிப்பா இப்படி ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால், அதாவது எக்ஸ்ட்ரீம் பேஸ் போடக்கூடிய போலர்ஸ் கிடைச்சிட்டே இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இப்போ இந்த டைம் ஒரு ஒரு போன வருஷம் மயங்க் யாதவ்னா இப்போ பிரின்ஸ் யாதவ் அவரை கொத்திட்டு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லாம டிக்வேஷ் சிங், இவர் ஒரு right handed leg spinner. So வந்து ரவி பிஷ்னோய்க்கு ஒரு பேக்கப் ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தூக்கிட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய டீம் இப்படி தான் இருக்கு. ஸோ இவங்களுடைய பிளேயிங் லெவனை எப்படி அமைப்பாங்க, அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சாலிடான ஒரு பிளேயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஐடன் மார்க்ரம். கண்டிப்பாக அவர் தான் ஓப்பன் பண்ணுவார். அவர் கூட ஓப்பன் பண்றதுக்கு ஏகப்பட்ட அர்ஷின் குல்கர்னி மாதிரி, பிரெட்ஸ்கி மாதிரி சாய்ஸஸ் இருந்தாலும் கண்டிப்பா ஒரு இந்தியன் ஓப்பனர் அப்படின்னு சொன்ன போனாங்கன்னு சொன்னா அவங்க இருபத்தி ஏழு கொடுத்து கோடி கொடுத்து எடுத்த ரிஷப் பந்தை ஓப்பன் பண்ண வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ண வைக்கலாம். இந்தியாவுக்காக ஓப்பன் ஆடின அனுபவம் இருக்கு. டெல்லி அணிக்காகவும் ஓப்பனிங் விளையாடி நல்லா பர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்துருக்காரு. அதனால வந்து பந்தை ஓப்பன் பண்ண வைப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லைன்னு சொன்னா மிச்சல் மார்ஷை ஓப்பன் பண்ண வச்சுட்டு நம்பர் த்ரீல பூரனும் நம்பர் ஃபோர்ல பந்தும் விளையாடலாம். இப்படி பேட்டிங் டாப் ஆர்டர்ல அமைச்சிக்கலாம். நம்மளுடைய பிக் வந்து ரிஷப் பந்தை ஓப்பன் பண்ண வச்சு Mitchell Marsh one down, Pooran two down, இப்படி இருந்தா பெட்டரா இருக்கும்னு யோசிக்கிறேன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயுஷ் பதோனி வந்துருவாரு, ரிட்டர்ன் பண்ணப்பட்ட பிளேயரு. அதை தொடர்ந்து கில்லர் மில்லர், கில்லர் மில்லருக்கு பின்னாடி ஷபாஸ் அகமத், ஷபாஸ் அகமதுக்கு பின்னாடி ரவி பிஷ்னோய். அடுத்தது அவேஷ் கான் வந்துருவார், மோசிம் கான் வந்துருவாரு, மயங்க் யாதவ் வந்துருவாரு. நம்ம இம்பாக்ட் பிளேயரா அப்துல் சமாத், ஒரு பேட்டிங் பண்ணக்கூடிய பிளேயர். கண்டிப்பா ஒரு மயங்க் யாதவ் அல்லது மோசிம் கானுக்கு பதிலாக அவர் வந்து பேட்டிங் விளையாடி கொஞ்சம் லோவர் மிடில் ஆர்டர்ல ரன்ஸ் சேர்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனாக டீம் வைக்கலாம் அப்படின்றதான் ஒரு நம்முடைய பிளேயிங் லெவன் பிக். ஸோ உங்களுடைய playing eleven pick for L S G என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அதே போல எல்எஸ்ஜிக்கு இருபத்தேழு கோடியில ரிஷப் பந்த் தேவையா? அப்படி எடுத்த ரிஷப் பந்தை அவங்க கேப்டனா ஆக்குவாங்களா, இல்ல ரீடைன் பண்ண பூரண கேப்டன் ஆக்குவாங்களா? உங்களுடைய பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். எல்லாத்தையும் ஜாலியா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் செவன் குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.